சேலம் மாவட்டம் மேட்டூரில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ரத யாத்திரை பயணம் தொடங்கினார். சுற்றுப்பயணத்தின் போது பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், எனக்கு ரோல் மாடல் ஜெயலலிதா அம்மையார் தான். ஒரு சூரியன் ஒரு சந்திரன் தான் என்பது போல ஒரு எம்ஜிஆர், ஒரு ஜெயலலிதா, ஒரு கலைஞர், ஒரு கேப்டன், ஒரு பிரேமலதா விஜயகாந்த் தான் எனவும், என்னுடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. Tamil Nadu டில் பல சவால்களை சந்தித்து ஜெயலலிதா ஒரு சாதனை பெண்மணி, இரும்பு பெண்மணி. ஜெயலலிதா இடத்தை வேறு யாரும் நிரப்ப முடியாது. ஜெயலலிதா போன்று சிங்க பெண்ணாக நான் இருப்பதாக சுதீஷ் கூறியிருக்கிறார். முன்னதாக உள்ளம் தேடி இல்லம் நாடி பயணத்தில் மேட்டூர் சந்தையில் தொண்டர்களுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் காய்கறி வாங்கி கொடுத்தார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.